செம்ம சேட்டைங்க ஐயா. ம், தெரியலண்ணா, சேட்டை பண்ணுறது அத்தனை ஓடுமான்னு சொல்ல முடியாது. போச்சு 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 போச்சு. ம், மாடு வந்து ஏறிச்சு, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓய் ஓய் ஓய், டா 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 டா.
ஏய், அங்க கனிக்குட்டிக்குள்ள எங்கப்பா போய் விடுறா?
இங்கே பாருங்க, ரெண்டு பெரியவருங்க யாரும் வந்து வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க பாரு, ஜாலியாக.
நான் ஒரு வார்த்தைக்கு எதனா பிறண்டு நான் அப்பயும் சொன்னேன்னா இப்பயும் உனக்கு ஒரு வார்த்தை வார்த்தை இல்லை.
Super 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 super. இன்னும் துண்டு வியாபாரம் வந்து இன்றைக்கும் நடந்துட்டு தாங்க இருக்குது.
எங்கேனா சிந்தாமணிலா இங்கே பாரு, வாடகை 1,500ண்ணா. அதுக்கு தான் நான் சின்ன வார்த்தை உனக்கு அனுப்பினேன். இது ஒன்றும் பெருசாக பெரட்ட முடியாது.
செம அமக்கலம் பண்ணுக்குது அந்த காளைக்கன்று ஒன்று.
சென்ட்ரல் போகலாம் வா, சென்ட்ரலே போகலாம்.
வந்துச்சா? செம்ம சேட்டைங்க ஐயா. ம், தெரியலண்ணா, சேட்டை பண்ணுறது அத்தனை ஓடுமான்னு சொல்ல முடியாது. என்ன bro? Hi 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 hi. பார்த்து
புச்சாராதண்ணா, மாட்டுக்கு பால் தான் என்ன?
போச்சு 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 போச்சு. அம்மா சேட்டை பண்ணுது. அது வேறு அந்த வழியில் பிடிச்சிட்டு வரேன்றாரு. அது வேறு கண்ட மீன் கேட்குறது.
இன்னொரு கவர் போடுங்கப்பா.
எந்த பக்கமாக வரீங்க? அந்த பக்கம் வரீங்களா? அந்த பக்கம் வரீங்களா?
கவர் இன்னொரு கவர் போடுப்பா. அது உளியில இறங்கிட மாட்டேங்குது.
நீ ஏதாவது ஒரு பக்கம் பிடிங்களா? ஆ, அதில் தான் பிடிச்சணும், ஏதோ பிடிச்சணுவா. போச்சு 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 போச்சு. ம், மாடு வந்து ஏறிச்சு, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போ அது மேலேயே வரும் போல இருக்குதுப்பா.
போட்டுண்ணா போட்டியான்றா. அது ரெண்டாவது பாட்டில் இருப்பா பாரு. இல்லைண்ணா. ஓய் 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 டா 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 டா.
ஏய், அங்க கனிக்குட்டிக்குள்ள எங்கப்பா போய் விடுறா?
செம்ம காமெடி பண்ணுதுங்க. புடி புடி. இது இது இழுக்குதே இப்போ. ஒன்று ஆரம்பிச்சு விட்டோன்னா இன்னொன்று இழுக்குதா. புடி, நல்லா புடி பாய்.
படம் இருக்குது.
ஆமாம், ஃபோட்டோ எடுக்கிறேன். ஓ நல்லா பிடிப்பா, நல்லா பிடிப்பா பாய். மேலக்கெல்லாம் விட்டுரு போறா. ஏத்திரு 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 ஏத்திரு, மேலே ஏத்திரு, மேலே ஏத்திரு.
வண்டியில தானே ஏறி அப்படியே டோர்ல மாத்தி அப்படி மாத்தி.
ஆ, அதெல்லாம் ஏறிடும். பக்கத்தில் போகிறதுக்கே பயமாக இருக்குது.
இன்னொரு கவர் வாங்கி கட்டு.
காலை தூக்குப்பா.
அதுலலாம் ஏறிச்சு, இதில் ஏற மாட்டேங்குதா?
புடியா வாழ புடியா வாழ புடியா.
ஏழ்றா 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 ஏழ்றா. அவ்வளோ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ. ஏய் மேலே கீழே
அப்படி கட்டாத. இந்தானிக்கு ஒன்று அந்தானிக்கு ஒன்று கட்டு. அந்த கவரு இங்க வாங்க.
சிறந்த மாடுபிடி வீரர் பாய். போட்டு அமிக்கி அமிக்கி அமிக்கினுங்கிறாரு.
முச்சாணி லூஸ் ஆக்குது பாருப்பா, முச்சாணி கட்டுப்பட்டு டைட்டா. கழுத்து கவரு கரெக்டா இருக்குது, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
கண்ணை பார்த்தீங்களா? கண்ணை எப்படி செம்ம சேட்டை.
முச்சாணி வாங்கி கட்டு, கழுத்து கட்டுப்பா. முச்சாணி உருவிக்கும்.
சந்தையே ஒரு கதி பண்ணிடுச்சு அது.
அதுக்கு கழுத்து கட்டு.
ஹெச்எப்பு கண்ணுக்குட்டிங்க நிறையா வந்துருங்க. இந்த பால் மாட்டு பக்கம் போனாவே அவங்க வந்து ரேட்டெல்லாம் சொல்கிறதில்ல. அதனால் அப்படியே அப்படியே கண்ணுக்குட்டிகளை மட்டும் அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. இந்த வாரம் வந்து கண்ணுக்குட்டிங்க வந்து இவ்வளோ வந்துருக்குது. ஸோ நல்லா சூப்பராக வந்து நிறையா வந்துருக்குது இந்த வாரம். ஹெச்எப்பும் சரி ஜெர்சியும் சரி நிறையா வந்து கொண்டு வந்திருக்காங்க. வியாபாரம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது இந்த வாரத்துலேருந்து. மார்கழி ஒன்று பிறந்துச்சுல்ல, அதனால் வந்து இனிமேல் வெறும் வியாபாரம் வந்து ஜாஸ்தியாக சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். நல்லா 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 இருக்குது. Super super super. வியாபாரம் வந்து மும்முரமாக நடந்துகிட்ருக்குது.
செம்மையாக இருக்குது. இல்லை அங்கங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த பால் மாடுங்கள்லாம் வந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், இது ஒரு கலராக இருக்குது. ஹெச்எப் பாருங்கள், கலர் பாருங்கள், சரியான கலர் இது, சூப்பர் கலர். இதெல்லாம் ஒரு 25,000த்துக்கு கம்மி இல்லைங்க. ஹெச்எப் கண்ணுக்குட்டிங்க, நல்லா தரமான கண்ணுக்குட்டிங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஹெச்எப்பு. Super super. பாய்ச்சலா? பாய்ச்சல் பாய்ச்சல் மாடுன்னு நினைக்கிறேன். நவரவே மாட்டேங்குது.
ஆ ஏன் தெரியாம பேசுறேன்?
இங்கே பாருங்க, ரெண்டு பெரியவங்க யாரும் வந்து வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க பாரு, ஜாலியாக.
நான் ஒரு வார்த்தைக்கு எதனா பிறண்டு நான் அப்பயும் சொன்னேன்னா இப்பயும் உனக்கு ஒரு வார்த்தை ஆகும். வார்த்தை இல்லை.
Super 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 super. இன்னும் துண்டு வியாபாரம் வந்து இன்றைக்கும் நடந்துட்டு தாங்க இருக்குது.
எங்கேயோண்ணா சிந்தாமணிலா இங்கே பாரு, வாடகை 1,500ண்ணா. அதுக்கு தான் நான் சின்ன வார்த்தை உனக்கு அனுப்பினா இது ஒன்றும் பெருசாக பெரட்ட முடியாது. ஆ
சூப்பர் சூப்பர் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க செம்மையாக. இந்த ஜெர்சி குட்டிங்க எல்லாமே, இதெல்லாம் ஜெர்சி குட்டிங்க பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருக்கு. இந்த வாரம் கொஞ்சம் நிறைய வந்துருக்குது. நல்லா கண்ணுக்குட்டிங்க, நல்லா தரமான கண்ணுக்குட்டிங்க. 25லேருந்து ஒரு 30 35 வரைக்கும் வந்து ரேட்டு போயிட்டுருக்குது இந்த கண்ணு போகிற ஸ்டேஜுக்கு. ஸோ செனை இருந்தால் 50 ரூபாய்க்கு மேலே தாங்க விற்கிது. இதே கண்ணுக்குட்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா 50 65 இந்த மாதிரி வந்து ரேட்டு வந்து போயிட்டுருக்குது. செம்ம கண்ணுக்குட்டிங்க இன்றைக்கி வந்து நிறையா வந்துருக்கு. இன்றைக்கி வந்துருங்க நல்லா கலெக்ஷனு. ஸோ சூப்பராக வந்து கண்ணுக்குட்டிங்களை செலக்ட் பண்ணி வாங்கலாம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க பால் மாடுகளை காமினா. ஆனால் பால் மாடு எனக்கு வந்து அவங்ககிட்ட பேசுறதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் சரியான வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்குறதில்ல. அதனால தான் வந்து நம்ம சும்மா அப்படியே வந்து காமிச்சிட்டு அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்றேன். சில பேர் வந்து ஏடா கூடமாக பேசுவாங்க. ஸோ அதனாலவே நான் வந்து அவாய்ட் பண்ணிடுறது. ஓகே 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 ஓகே. ஒரு சில பேர் மட்டும்தான் பேசுவாங்க. இது சந்தை வியாபாரம் இருக்கும்போது வந்து பேச மாட்டாங்க. அதனால் நம்ம அவங்கள புரிஞ்சிக்கணும். சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
அண்ணா வெங்கடேசன்.
நல்லா எப்படி இருக்குது வியாபாரம்? சூடாக இருக்கா?
ஆ சூப்பர் சூடு.
சூடாக இருக்குது. சரி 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 சரி. நீ கண்ணுக்குட்டி பரவாயில்ல, நிறையா வந்திருக்கு.
இன்னைக்கு வேலை பரவாயில்ல, ஓரளவுக்கு நயமாக ஒன்றும் அதிகம் இல்லை, நார்மலாக இருக்குது.
ஆ ஆ நார்மலாக இருக்குது. இல்லை இனிமேல் மார்கழி வந்து பிறந்துச்சுல்ல, இனிமேல் வியாபாரம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், வியாபாரம் கொஞ்சம் தை மாதம் வரைக்கும் நமக்கு வியாபாரம் அப்படி இருக்கும்.
அதான் வியாபாரம் நல்லா இருக்கும். சரி சரிண்ணா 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 சரிண்ணா.
குட்டிங்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன ஜெர்சி குட்டி எடுத்துன்னு வந்தீங்களா?
ஜெர்சி கருப்பு ஹெச்எப் இதெல்லாம் சித்தாமணி
ஆ, இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ண்ணா போகுது?
அதெல்லாம் போகும் ஒரு 20 ரூபாய்க்கு.
20 ரூபாய், 20க்கு மேலே தான்.
20
20க்கு மேலே தாங்க அந்த ரேட்டு போயிட்டுருக்கு அந்த குட்டி. இந்த சைஸ் பார்த்துக்கோங்க. அதே வச்சு இதோட பெருசாக இருக்கிறதால 25, 30 இந்த மாதிரி ரேட்டில் வந்து போயிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு ஆளுக்கிட்ட பேசுறதும் சரி தான், மற்றவங்ககிட்ட பேசுறதும் சரி தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த கண்ணுக்குட்டியோட டீட்டெயிலாக வந்து அவரே சொல்லிடுவார். இந்த கண்ணுக்குட்டி வந்து 20,000 போகுதுன்னா இதோட பெருசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெருசாகுது, 25, 30 இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அப்படியே காமி வைக்கிறேன் பாருங்கள். இன்னும் ஜெர்சி குட்டிங்கெல்லாம் இங்கே இருக்குது. இதெல்லாம் மொத்தம் ஜெர்சி குட்டிங்க. சூப்பராக இந்த வாரம் கொஞ்சம் நிறையா வந்துருக்குது ஜெர்சி குட்டிங்க. எல்லாமே ஜெர்சி குட்டி தான். சூப்பர் சூப்பராக இருக்குது. வியாபாரம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் சூடாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் ஒரு 10,000 15,000த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன குட்டிங்கெல்லாம் நிறைய நிறையா நிற்கிது. குட்டிங்க நிறையா வந்துருக்குது பாருங்க. எல்லாம் இதெல்லாம் வந்து ஜெர்சி குட்டிங்க, கிராஸ் குட்டிங்க எல்லாமே இருக்குது. சூப்பர் சூப்பராக சூப்பர். எல்லா குட்டிங்கெல்லாம் எல்லாம் வியாபாரம் தான். வியாபாரம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் நின்றுட்டு இருக்காங்க ஜனங்க வந்து கொஞ்சம் அதிகமாக வந்தால் தாங்க வியாபாரமும் நல்லா நடக்கும்.
சோமுதான் சகனையமா
சூப்பராக வந்து எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க குட்டிங்களா. எல்லா குட்டிங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது குட்டிங்கெல்லாம். ஹெச்எப் குட்டிங்க இதெல்லாம் வாங்கி கட்டி வச்சுட்ருக்காங்க. ஆமாம், இதெல்லாம் 20 ரூபா போவேண்ணா. ஆ ஆ சரி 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 சரி.
20 25 போகுது. அது
அதெல்லாம் 20, 25 இந்த மாதிரி ரேட்டு போயிட்டுருக்கு. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. வியாபாரம்லாம் முடிச்சு பணமெல்லாம் கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள்.
அதே சொன்ன எனக்கு இடத்த கொடுத்துரும் பாச.
Super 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 super. எல்லாம் அதெல்லாம் பாருங்க வாங்கிட்டாங்க பாருங்கள். வாங்கிட்டு பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது.
எல்லாம் ராஜ்கோபால் தெரியும்.
எத்தனை பண்ணலாம் அது? பல்லு கடை முளைப்பா. சரி சரி சரி. கண்ணுக்குட்டியாட இருக்குது. நாட்டு காலு பசுமாடு கடை முளைப்பு வியாபாரம் ஆயிட்டிருக்கு.